திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடையை அமைச்சர் சி.வே. கணேசன் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பலாந்துறையில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடையை அமைச்சர் சி.வே. கணேசன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி பெண்ணாடம் பகுதியில் நல்லூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பெளாந்துறை, பொன்னேரி, கொத்தட்டை, திருவட்டத்துறை, கொடிக்கலாம், கூடலூர் போன்ற கிராமங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமை வகித்து பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் திமுக நல்லூர் ஒன்றிய செயலாளர் சிவ தியாகராஜன் செம்பியன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் கோதண்டபாணி, ஒன்றிய துணை செயலாளர் தொழார் ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி வேல்முருகன், காங்கிரஸ் கட்சி கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர்.வி. ஜானகிராமன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல செயலாளர் செம்மல், நல்லூர் ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சியில்.